வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம் இந்த டைரக்டர் துரை செந்தில்குமார் குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷாம் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார் பாயல் ராஜ்புத் பேராக இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இது வந்து ஒரு லெஜண்ட் இருந்து இது டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓ ஹண்ட்ரட் ஃபிலிம் லேஷன் என்ன ஜார்ஜியாவில் இருக்குது ரெண்டாம் கட்ட மூணாவது கட்ட படப்பிடிப்பு வந்து ஜார்ஜியாவில் இருக்குது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்குது அதே போல் தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிடு சங்கத்திலேருந்து ஸ்ட்ரைக்குன்னு கொஞ்சம் இது பண்ணாங்க அவங்கள ஒரு கருத்து எப்படி இல்லை சங்கம் ரொம்ப ஏச்சுவார்த்தை இருக்காங்க ஸோ அது சுமூகமாக நான் முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாங்கன்னு நான் நம்புகிறேன் சரி சார் போய்டருத்து இப்போ அது வந்து கேரளா உயர் நீதிமன்றத்தில் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு உயர் நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறேன் சார் விஜய் ஒரு சார் ஒரு மாநாடுக்கு உங்களுக்கு அப்பிடல் வந்தால் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லை அதை பற்றி இப்போ சிந்திக்கல பாடி தான் தட்ஸ் இல்ல அப்படி பண்ணிக்க வேண்டியதா இது வந்து சுத்தி உள்ள விஷயங்கள் உள்ள விஷயங்கள் நடக்குது அது போக அந்த கிராமங்கள்ல நடக்கிற சில விஷயங்களும் அதில் செயல்படுத்தும் இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல் எதிர்பார்க்குறோம் ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்து பிளான் பண்ணியிருக்கேன் பொதுவாக வந்து நிறைய படங்கள் நடித்திருக்கா படத்தோட பேர் சொல்ல மாட்டாங்க ஆனால் உங்களுக்கு ரெண்டாவது படத்தையும் இல்லை பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது படங்கள் நடிக்கிறதுனா அரசியல் வரீதியான இது ஒரு முன்னோட்டமாக இருக்க மாதிரி இல்லை மக்கள் நலனில் எனக்கு எப்பவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்தால் இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் அப்படி நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணி

இல்லை என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கணும் கண்டிப்பாக முதல ஆ ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு படத்தில் ஏகப்பட்ட ஹீரோயின் ஆடியோ லன்ஸ்லாம் வந்துட்டாங்க இந்த இந்த படத்தில் எத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்க நாங்கள் எப்போ பார்க்கலாம் டான்ஸ் மூவ்மெண்ட் பார்க்கலாமா இருந்து இல்லை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பத்து ஹீரோயின்லாம் கிடையாது ஒரே ஒரு ஹீரோயின் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம் பண்ணி ஒரு தொழிலை மாதிரி மாறிங்க இப்படி கட்டத்தில் அவர்கள் வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வராது இல்லை ரெண்டுமே நம்மளுக்கு பொருளாதார வலிமை ஆகும்னா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும் இந்த வயதில் உங்களுடைய என்ன இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இதுதான் சந்தோஷமா மனநிலையில் வச்சுக்கிறது அதான் ஓடிங்க ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியும் இல்ல தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி சார் கோட் படம் பார்த்தீங்களா ஏகப்பட்ட ஃபீட்பேக் போயிட்டு இருக்கு உங்களுடைய ஃபீட்பேக்காக ஆர்வமாக எதிர்பார்க்குறோம் அதை அந்த ரசிச்சுக்கலாம் அடுத்த தளபதி யார் சார் இல்லை என்னோட பார்வை உங்களோட பார்வை